Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் 7 முதல் 9ஆம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 7வது அதிகாரத்திலே, மனுப்புத்திரனே, இஸ்ரவேல் தேசத்தை குறித்து கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், முடிவு வருகிறது. தேசத்தின் 4 முனைகளின் மேலும் முடிவு வருகிறது என்று ஆண்டவர் எச்சரிக்கிறதான காரியத்தை குறித்து பார்க்கிறோம். இஸ்ரவேலருக்கு கோபாக்கினை நாளும் அழிவின் நாளும் விரைவில் வரும். அவர்களுடைய அருவருப்புகளுக்கு தக்கதாக, அவருடைய பாவங்களுக்கு தக்கதாக இதோ தேவன் தண்டிக்கப் போகிறார். ஆம், தேவன் தாமே அதற்கு முடிவு கட்டுவார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. வெகு சிலரே இதிலிருந்து தப்பிப்பார்கள். தேசத்தின் தீமைகளையும் ஒழுக்கக்கேடுகளையும் தேவன் காணாதவரை போல இருப்பதாய் தோன்றலாம். ஆனாலும் கர்த்தருடைய கோபாக்கினை சரியாக வந்து சேரும். கர்த்தருடைய நாள் என்று பரிசுத்த வேதாகமம் மீண்டும் மீண்டுமாய் வலியுறுத்துகிறதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்த முழு உலகத்துக்குமே ஒரு முடிவு ஆண்டவர் வைத்திருக்கிறார். அது கோபாக்கினையை கொண்டு வரும் நியாயத்தீர்ப்பு நாளாய் அது வெளிப்படும் என்று சொல்லி 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 7வது மற்றும் 17வது வசனத்திலே நாம் பார்க்க முடியும்.
யூதாவின் மேல் இறுதியாக கோபாக்கினை நாள் வந்துவிட்டது. இதோ அவர்களுடைய தீய ஒழுக்கக்கேடு நிறைந்த பெருமையுள்ள அந்த காரியங்கள் இந்த நியாய தீர்ப்பை கொண்டு வந்தன. அதே போல உலகத்திலே முடிவிலும் இந்த நியாய தீர்ப்பு வெளிப்பட போகிறது என்பதை வேதாகமம் சரியாக எச்சரிக்கிறது. என் கண் உன்னை தப்ப விடாது, நான் இறங்காமல் உன் வழிகளுக்கு தக்கதை உன்மேல் வரப்பண்ணுவேன். உன் அருவருப்புகளுக்கு தக்கதாக உன் நடுவில் வந்திருக்கும். அப்பொழுது அடிக்கிறவராகிய நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி, இதோ அந்த நாள் வருகிறது, அந்த நாளின் விடியற்காலம் உதிக்கிறது, மீளாறு போக்கிறது, அகந்தை செழிக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் எச்சரிக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. நாம் இந்த கடைசி நாட்களிலும் நாம் கவனமாக ஆவிக்குரிய ஜீவியத்திலே சரியாக இருக்க வேண்டுவது அவசியமாக இருக்கிறது. அதுக்காக நாம் சில ஆண்டவருடைய வார்த்தைகளை, கர்த்தருடைய வசனத்தை நாம் படித்து நம் பாதையை செவ்வையாக்கி கொள்ளலாம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து 8வது அதிகாரத்திலே தேவாலயத்திலே விக்கிரக ஆராதனை நடைபெறுவதை குறித்து வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. இதோ ஆண்டவருடைய கண்கள் தேவாலயத்தை நோக்கி பார்க்கும் பொழுது தேவாலயம் தேவனுடைய மகிமையை, பரிசுத்தத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் அங்கே ஆண்டவர் வெறுக்கிறதான விக்கிரகத்தை ஆண்டவர் பார்க்கிறார். அங்கே மனுப்புத்திரனே, உன் கண்களை ஏறெடுத்து வடக்கே பார். அப்பொழுது நான் என் கண்களை ஏறெடுத்து வடக்கே பார்த்தேன். இதோ பலிபீடத்தின் வாசலுக்கு வடக்கே பார்த்தேன். நடையிலே எரிச்சல் உண்டாக்குகிற அந்த விக்கிரகம் இருந்தது. மனுப்புத்திரனே, நீ அதை காண்கிறாயா என்று ஆண்டவர் கேட்டார். அந்த என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு என்னை தூரமாய் போக பண்ணும்படியான இஸ்ரவேல் வம்சத்தார் இங்கே செய்கிற இந்த மிகுந்த அருவருப்புகளை காண்கிறாய் அல்லவா? அந்த இதிலும் அதிக அருவருப்புகள் இன்னமும் காண்பாய் என்று சொல்லி ஆண்டவர் அந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு போனார். நான் மனுப்புத்திரனே, நீ சுவரிலே துவாரமிடு என்று சொல்லி துவாரமிட்ட போது அங்கே உள்ள அருவருப்புகளை பார் என்று ஆண்டவர் காட்டினார். அங்கே சகல ஊரும் பிராணி அருவருப்பான மிருகங்களுமாய் சுரூபங்கள் வைக்கப்பட்டிருந்தன. இஸ்ரவேல் வம்சத்தாருடைய சகல நரகலான சகல விக்கிரகங்களும் அங்கே சித்திரம் தீர்க்கப்பட்டிருந்தன. ஆண்டவர் இருக்கிறதான காரியம், அவனுடைய கோபாக்கினை கொண்டு வருகிறதான காரியம். ஆம், அந்த ஆலயத்தில் தானே தம்மூசுக்காக, தம்மூஸ் என்று சொன்னால் பாபிலோனுடைய தாவர கடவுள். ஆம், தாவர தேவன் தம்மூசு எருசலேம் வீழ்ச்சியின் சமயம் போது தாவரங்கள் செத்து போனதால், தாவரங்கள் காய்ந்து போனதால் அவர்கள் அந்த தேவன் மரித்து விட்டதாக எண்ணி மக்கள் துக்கம் கொண்டாடினார்கள். ஆண்டவராகிய தேவனை புறக்கணித்து விட்டு இத்தகைய தேவர்களிடம் அவர்கள் உதவிக்காகவும் ஆசீர்வாதத்துக்காகவும் யூதாவின் பெண்கள் அங்கே அழுது கொண்டிருந்தார்கள். அந்த காரியங்களெல்லாம் ஆண்டவருடைய உள்ளம் வெறுக்கிறது. ஆம், தேவ கோபாக்கினை வெளிப்பட போகிறது. 9வது அதிகாரத்திலே விக்கிரகாராதனைகள்காரர்கள் கொலை செய்யப்படுகிறதான காரியத்தை குறித்து பார்க்கிறோம். இதோ நகரத்துக்கு எதிராக தேவனுடைய நியாயத்தீர்ப்பை செயல்படுத்தபடியாக 6 தூதர்கள் ஆண்டவரால் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அந்த தூதர்கள் வந்து தங்கள் காரியங்களை இந்த தேவனுடைய ஆலயத்தில் செய்து கொண்டிருந்த 6 புருஷர் வெட்டுகிற ஆயுதங்களை தங்கள் கையில் பிடித்து கொண்டு வடக்கே பார்த்த உயர்ந்த வாசலின் வழியிலிருந்து வந்தார்கள். அவர்களில் சணல் நூல் அங்கி தரித்து தன் அறையில் கணக்கனுடைய மைக்கூட்டை வைத்திருக்கிற ஒருவன் இருந்தான். அவர்கள் உள்ளே போய் பிரவேசித்து வெண்கலப்பீடத்தண்டையே நின்றார்கள். இதோ ஆண்டவருடைய வார்த்தை உருவாகிறது. ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. நீ எருசலேம் நகரம் உருவ போய் அங்கு அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டழுகிற மனுஷரின் நெற்றிகளிலே அடையாளம் போடு என்று ஆண்டவர் சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். ஆம், இந்த கடைசி நாட்களிலும் இந்த பாவங்கள் மீறுதல்கள் உலகமெங்கும் தரவழித்து ஆடும்போது நாமும் கூட ஆண்டவருடைய சமூகத்திலே பாவ மன்னிப்புக்காக, உலகத்தின் சகல பாவ மன்னிப்புக்காக நாம் தேவனை நோக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதோ சகல ஜனங்கள் பாவ மன்னிப்புக்காக நெகேமியா ஆண்டவர் சமூகத்திலே அவர் பாவ மன்னிப்பு ஜெபத்தை ஏறெடுத்தார். அதே போல் நாமும் கூட இந்த காரியங்களிலே தேவ சமூகத்திலே பெருமூச்சு விட்டு நம்ம பெருமூச்சு வாக்கு கடங்காத பெருமூச்சோடு விண்ணப்பங்களை பிதாவுடைய சமூகத்திலே கொண்டு செல்கிற ஆவியானவர் நமக்கு ஒரு ஜெப ஆவியை தரும்படியாக வேண்டுவோம். இதோ சகல அருவருப்புகளிலும் பெருமூச்சு விடுகிற மீது அந்த அடையாளம் எபிரேய எழுத்தாகிய டவ் என்பது ஒரிஜினல் எபிரேய மொழியிலே சிலுவை அடையாளத்திலே உள்ளது. ஆம், அந்த அடையாளம் போடப்பட்டவர்கள் தேவனுடைய மகிமையை காண்பார்கள், தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். அந்த அந்த அவர்கள் அழிவுக்கு தப்பி போவார்கள். அந்த அருமையான தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள். அந்த பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கடைசி நாட்களிலும் நம் தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோம். உன்னதமான தேவன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.